நல்ல சகுனங்கள் என்பது நல்ல விஷயங்கள் நடக்கப் போவதை குறிக்கும் அறிகுறி. பணம் மற்றும் பூக்களை சுமந்து செல்வது, கருடனை தரிசிப்பது, பல்லி எதிரே வருவது, வீடு அல்லது சாலையின் குறுக்கே கிளி வருவது போன்ற பல சகுனங்கள் நல்ல சகுனங்கள். பொதுவான நல்ல சகுனங்கள் என்ன தெரியுமா? ஓர் ஆண் அல்லது பெண் பூக்கள் மற்றும் பழங்களை சுமந்து சென்றால் அது ஒரு மங்களகரமான பயணத்தை குறிக்கும். வெளியே செல்லும் போது நம் பாதையில் பல்லி வந்தால் அந்த காரியம் வெற்றி அடையும். இது நல்ல செய்தியையும் கொண்டு வரும். கிளி நம் பார்வையில் அல்லது நம் பாதையில் வந்தால் அது ஒரு நல்ல சகுனம். கருடனை தரிசிப்பது கவலைகளை போக்கும் என்று கூறப்படுகிறது. கையில் உணவு அல்லது கடவுளின் பிரசாதத்தோடு ஒருவர் சென்றால் அல்லது சாப்பிட்டு விட்டு திரும்பி வந்தால் அதுவும் நல்ல சகுனம். நாய் நம் கால்களை நக்கினால் பயணத்தில் தடைகள் ஏற்படும் என்றும், ஆனால் பயணம் தொடங்கும் போது நாய் எதிரில் வருவது, வலமிருந்து இடப்புறத்தில் பாய்வது நல்லது. ஆந்தை நம் பாதையில் வந்தால் சில குழப்பமான சூழ்நிலைகளில் நீங்கள் விழப்போவதாக உணரலாம். ஒரு பெண் விளக்கேற்றுவது ஒரு நல்ல சகுனமாக சொல்லப்படுகிறது. ஆண் ஒருவர் வேதம் ஓதி சென்றால் அதுவும் ஒரு நல்ல சகுனம். இப்போதெல்லாம் நம்மில் பலர் எந்த நல்ல காரியம் ஆரம்பிப்பதற்கு முன்பும் அன்றாட நிகழ்விற்கும் சகுனம் பார்ப்பதை பழக்கமாக கொண்டிருப்பார்கள். வழியில் பச்சோந்தியை பார்த்தால் இலக்குகளில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை நீங்களே உணரலாம். பாம்பை பார்த்தால் கெட்ட சகுனமாக சொல்வார்கள். ஆனால் உண்மையில் பாம்பு சக்தி மற்றும் ஞானத்தின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. இது உங்களுக்குள் இருக்கும் ஆற்றலை கற்றுக்கொள்ள உதவுகிறது. வெற்றியை நோக்கி செல்வதாக பாம்பு பார்த்தலின் பலனை தான் உணர்த்துகிறது. சிலந்தியை பார்த்தால் உங்களை நோக்கி உபயோகமான தகவல் வரும். கன்றுடன் கூடிய பசு வந்தால் சுபம்.